வாசன் வந்து கைது ஆகியிருக்காரு, அதை பற்றி உங்கள் கருத்து?
அவர் முக்கால்வாசி காரணம். அவர் பிரச்சனை இந்த டைம் வந்து ஓட்டு போடும்போது ஒரு பெரியவர்கிட்ட போயிட்டு இந்த டைம் நான் வந்து சீமானந்தனுக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லிட்டு இன்னொரு பெரியவரையும் ஓட்டு போட சொன்னார். இது ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக வாசன் கைது அப்படிங்கிறது வந்து காரில் போகும்போது அலைபேசி வச்சு வீடியோ எடுத்தார் அப்படின்னு கைது பண்ணுறாங்க. அந்த வீடியோ எடுத்ததுக்கு காரணம், கைது பண்ணதுக்கு காரணம் அது அல்ல. இதே போல் Udhayanidhi stalin ஐயா அவர்களும் ஒரு முறை வந்து காரில் போயிட்டு வீடியோ எடுத்து வெளியிட்டு இருந்தாங்க. அவரை கைது பண்ண வேண்டியானே, இது அதுக்கான காரணமே இல்லை. கைது பண்ணதுக்கு காரணமே அவர் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிற மாதிரி ஓட்டு போட்டதை வச்சு அவரை கைது பண்ணியிருக்காங்க.
இது என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சின்றீங்களா?
அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான், வேற எல்லாம்.
இல்லை, அவர் வந்து டிரைவிங்கில் இருக்கிறப்ப வந்து அலைபேசி பேசினதாக தான்.
அவருக்கு ஏற்கனவே 10 வருஷத்துக்கு அவருக்கு லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவர் காரில் போனது தப்பா, லைசன்ஸ் இல்லையா? அப்படி லைசன்ஸே இல்லைன்னா இப்போ ஆர்டிஓவில் வந்து இது லைசன்ஸ் அப்ளை பண்ணியிருக்காரு, அது யார் கொடுத்தது? கொடுத்துருக்காங்கல்ல. கைது பண்ணுறதுக்கு காரணம் ஏதாவது ஒரு காரணங்களை வச்சு கைது பண்ணுறது. நாம் தமிழர் சார்ந்து யாராவது ஒருத்தர் ஏதாவது வெளியிட்டாங்கன்னா அதை ஒரு காரணம் காட்டி எந்த வழியில் முடக்கலாம்னு உங்களுடைய திட்டமே இதுதான்.
இப்போ அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு சேகரித்ததுக்கு தான் அவங்க கைது ஆயிருக்காங்க, அதுதான் காரணம்.
ஆமாம்மா, அதுதான் காரணம். அவரை எத்தனையோ நிகழ்வுகள் அவரை கைது பண்ணி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் சாதாரணமாக தெரியலை. இந்த திருப்பு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுன்னு கேட்டதுனாலேயே இதை பாப்புலர் ஆக்கி கைது பண்ணுறாங்க.
என்னோட ஒரு வாக்கு ஜாஸ்தி வாங்கிட்டாலும் நான் கட்சியை கலைச்சிருவேன்னு சீமான் அவர்கள் சொல்றாரு. அதுக்கு அண்ணாமலையோடைய பதில் வந்து ஒரு தனி மனித தாக்குதல் மாதிரி இருக்கு.
அண்ணாமலை வந்து நடந்து முடிந்த எலெக்ஷன்லேயே சொன்னார், 1 கோடி இலக்கு ஓட்டு காணாமல் போச்சு, 1 லட்சம் ஓட்டு காணாமல் போச்சுன்னு. அந்த தோல்வி பயத்தினாலேயே இந்த வார்த்தை பேசுகிறாரு. ரெண்டாவது, தனி மனித தாக்குதலில் எந்த ஒரு நிகழ்ச்சி பேசினாலும் வர வர என்ன வச்சுருந்தாரு, ஏடிஎம்கே Dmk மாதிரி இப்போதைக்கு என்ன பண்ணுறாரு, விஜயலட்சுமி பிரச்சனையை எடுத்துகிட்டு வர்றாரு. விஜயலட்சுமி பிரச்சனை எப்போவே முடிச்சு விட்டாச்சு. இவர் இப்போ இந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு வர்றாரு. இதை எடுத்துகிட்டு வந்து எதுக்கு, தோல்வி பயத்தினால இப்போ இதை ஒரு திசை திருப்புறதுக்காக இப்போ பேசி வர்றாரு. நாங்கள் எப்படி சொல்லியிருக்கோம், எங்களை விட பிஜேபியோட ஒரு ஓட்டு குறைஞ்சாலும் கட்சியை கலைச்சிடறோம்னா ஒரு ஓட்டு குறைச்சோம்னு சொல்லல. தனிச்சு அவங்க 6 தொகுதியில் போட்டி போட்டாங்க, 17 தொகுதியில் போட்டி போட்டிருக்காங்க. தனிச்சு போட்டி போட்டது 6 தொகுதி. அந்த 6 தொகுதியிலோட எங்களோட ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாதுன்னா அதனால தான் கட்சியை கலப்போம்னு பேசுறது. தோல்வி பயத்தினால பேசலை. இது உன்னோட பல மடங்கு நாங்கள் ஓட்டு எடுப்போம்னு தெரியும். இந்த பயத்தினாலேயே விஜயலட்சுமி பிரச்சனையை இதுக்கு எடுத்துகிட்டு வருது. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். தோல்வி பயத்தினால இது சொல்றாரு.
இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா கூட திருச்சி சூர்யா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அண்ணன் இவங்கெல்லாம் வந்து விமர்சனம் ஜாஸ்தியாக பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அதாவது பிஜேபியோட எண்ணங்கள் எப்படி, அண்ணாமலையோட எண்ணங்கள் ஆடியோ வெளியிடுறதான். ஆடியோ வெளியிடுறதெல்லாம் அவர் முதல்ல இருக்கார். யார்கிட்டயாவது ஒரு போனை கொடுத்து பேச விட்டா அதை ரெக்கார்டிங் பண்ணி அவர் இது போல் எத்தனை கேஸ் வெளியிட்டிருக்காரு. ஒரு கட்சி தலைமையில் பயணிக்கிறவர் ஆடியோ ரிலீஸ் பண்ணுற லிஸ்ட்லேயே இருக்காரு. ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தாங்க, கூட்டு வச்சு பேசி நிறைய காணொலிகள் அவருடைய ஆஃபீஸில் வச்சு பெண்களை வந்து ஃபோட்டோ எடுத்து பேச விட்டு அதை வெளியிட்டு தன்னை முன்னிறுத்தத்துக்காக இந்த வேலையெல்லாம் அவர் செஞ்சுட்டே இருப்பார்.
அவதூறு பரப்புற மாதிரி தானே இருக்கு.
இனிமே வர வர நீ இதைத்தான் செஞ்சுக்கிட்டே இருப்பார். அவர் தோல்வி பயம் வந்துருச்சுல்ல, இனிமேல் அவதூறுகளை எப்படி எடுப்பாங்க? இப்படி தான் எடுப்பாங்க. அவதூறுகளை எடுக்கணும்னாவே எந்த வழியில் எடுக்க முடியும்? இப்படி தான் செய்வார். திருச்சி சூர்யா பேசுறதுக்கு காரணமே அண்ணாமலை தான் தூண்டி விடுறது. அண்ணாமலை தூண்டி விட்டு அதை ஒரு காணொலியாக்கி பதிவு பண்ணி அதை மறுபடியும் வெளியிட்டு அவர் பாட்டுக்கு அமைதியாக இருந்தார். இந்த வேலையை அண்ணாமலை செய்யக்கூடிய ஒரு ஆளால் மட்டும்தான் அவரால் முடியும். இது இவருடைய வேலையே போச்சு. ஆனால் இதுக்கு வந்து தக்க பதிலடி எங்களோட ஊடகங்களும் கொடுக்கும். இதை வழக்கு பதிவு செய்து அவரை கைது பண்ண வேண்டிய சூழ்நிலையும் வரலாம்.
கட்சி ரீதியாக
கட்சி ரீதியாக அதை நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
வாசன் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறேன்.
கைதுக்கு வந்து என்ன காரணம்னு சொன்னீங்கன்னாக்க, ஆளும் ஆட்சியோட திமுகவோட பழிவாங்கும் படலம் தான் இது.
இல்லை, அவர் வந்து டிரைவிங்ல போறப்போ அலைபேசியில பேசினாரு, அந்த காரணம் தான் கைது அப்படின்றாங்க.
ஏங்க, ஒரு நாளைக்கு 1000 பேர் லட்சம் பேர் கார்ல வண்டியை ஓட்டிக்கிட்டு அலைபேசியில பேசிட்டு காலில் போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கான். அவங்களாம் கண்டுபிடிச்சு கைது பண்ண முடியுமா? ஒன்னும் இல்லைங்க. எலெக்ஷன் டைம்ல அவர் வந்து என்ன பண்றாரு, டிடிஎஸ் வாசன் ஒரு நான் வந்து அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போட போறேன், ஐயா நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு கேட்பாரு. அவர் நான் இந்த கட்சி தான் போடுவேன்னு சொல்லுவார் வயசானவர். ஏன் ஒரு முறை மாற்றத்துக்கு பண்ணி பாருங்க, அண்ணன் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னா அவர் சொன்னார் தான். அது வலைத்தொலைங்களை வந்துருச்சு.
இதனாலதான் அப்படின்றீங்களா?
ஆமாங்க, வேற என்ன? யூடியூபர்கள் வந்து அதிகமா பேசக்கூடாது, விமர்சனம் செய்யக்கூடாது. இதே வந்து யூடியூபர்கள் வந்து நம்ம அம்மா ஜெயலலிதா ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில எத்தனை பேர் எவ்வளவு விமர்சனம் பண்ணாங்க. அவங்க ஆட்சியில அப்படியெல்லாம் பழி வாங்கினாங்களா? பழி வாங்கப்பட்டிருந்தால் நக்கீரன் கோபால் வந்து பழி வாங்கப்பட்டிருக்கணும். என்ன கேட்டீங்கன்னா, அவர் தான் அந்த கொடநாடு விஷயத்துல நம்ம எடப்பாடி ஐயாவை ஏடிஎம்கவை அவ்வளவுக்கான அப்படியே அட்டகாசமா எடுத்து போட்டாரு. ஒரு காரெல்லாம் நொறுக்கினாங்க வச்சாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா அந்த லெவலுக்கு போகாம டிடிஎஸ் வாசன் வந்து இன்னைக்கு என்ன பண்ணாரு, ஹீரோவா 2-3 படம் நடிக்கிறாருங்க. 2-3 படம் நடிக்கிறாரு, அந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, இவன் ஒரு ஹீரோ ஆயிட்டானாக்கா இவன் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருவான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லைங்களா? திமுக வந்து எப்போதுமே இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யறதுல பயங்கரமான கில்லடி. இந்த வேலையை விட்டுட்டு இன்னும் 2 வருஷ காலம் ஆட்சி நடக்கணும். இந்த 2 வருஷ காலமும் மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, அந்த வாக்குறுதியை சரியான முறையில சென்றடையணும், அந்த மக்களுக்கு தேவையான செய்யணும் அப்படிங்கிறத கவனம் சேர்த்து சொல்லுங்க. இன்னும் எத்தனையோ கிராமங்கள்ல தண்ணி கிடையாதுங்க, தண்ணி கிடையாது. நான் இப்பதான் மயிலாடுதுறையில இருந்து போயிட்டு வந்தேன். தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காங்க, காவிரிக்காக போராடிட்டு இருக்காங்க. காவிரியில ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கட்சிகளை ஆதரிச்சுக்கிட்டு இவங்க போய் வாக்கு கேட்கறாங்க. அதையெல்லாம் மறந்துட்டு இது மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்கள் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு பட்டாளத்தை கொண்டு போய் கைது பண்ணி சவுக்க கொண்டு வச்சுட்டீங்க, பிலிக்ஸை கொண்டு வச்சுட்டீங்க, டிடிஎஸ் வாசனை அடிச்சிட்டீங்க. அடுத்தது இந்த இன்னும் நான் என்ன சொல்றேன், இப்போ ஒருத்தர் இருக்காரு, எங்க இஸ்லாம் நண்பர் ஒருத்தர், அவரு தன்னோட மனைவி வந்து கர்ப்பமா இருக்காங்க, ஆனா பெண்ணா அப்படிங்கிறத போயிட்டு செக் பண்ணிருக்காரு. அவங்க எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதே வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. அப்ப ஏன் அவரை கைது பண்ணல? இது சட்டத்துக்கு புறம்பான ஒரு விஷயம் தானே, ஏன் அவரை கைது பண்ணல?
இதே தான் கேள்வி வைக்கிறாங்க. அவர் வந்து கார்ல வந்து இன்டர்வியூ எடுத்துட்டு போறாரு. யாரை வந்துன்னா Udhayanidhi stalin அவர்களை வந்து இன்டர்வியூ எடுத்துட்டு போறாரு. ஏன் அவரை கைது பண்ணல அப்படின்னு ஒரு கேள்வி.
அது வந்து சார் ஆரம்பத்துல வந்து அந்த நண்பர் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் எல்லாம் வீடியோ பண்ணியிருக்கிறார். ஃபர்ஸ்ட் அவர் போட்ட நேரத்தில் நல்லா காணொலி பார்த்துருக்கேன். அதன் பிறகு வந்து நம்ம இவர் Udhayanidhi stalin அவர் அரசியலுக்கு வந்து அவர் கொஞ்சம் இருக்கும்போது அவர் கூட ஃப்ரெண்டா இருந்துட்டு அவர்கிட்ட வீடியோ எடுக்கணும் போயிருக்காரு. போயிட்டு வீடியோ எடுத்து லைவா போட்டிருக்காங்க. லைவா போட்டு அன்னைக்கே அந்த அரசாங்கம் தட்டி கேட்கல. அன்னைக்கே கேட்காத அரசாங்கம், அந்த பையனை அரசு பண்ணாத அரசாங்கம் டிடிஹெச் வாசனை மட்டும் கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒரே காரணம் தான், அவரு நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்றாரு. வெளி மக்கள் வந்து அப்ப அவர் சொன்ன விஷயத்துல அவர் டிடிஹெச் வாசன் இருக்காரு இல்லையா, அவருக்கு பல லட்சம் பேர் வந்து ரசிகர்களா இருக்காங்க, யூடியூபர்ஸரா இருக்காங்க, ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்காங்க. அத்தனை பேர் அவருக்கு ஓட்டு போட்டிருக்க வாய்ப்பு இருக்குல்ல. அப்படி ஓட்டு போட்டிருந்தால் அண்ணன் சீமான் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைவாரு. அதை தடுக்கணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பயமுறுத்தல், அச்சுறுத்தல் பண்றாங்கிறது உறுதியா சொல்றேன்.
ஒரு பயமுறுத்தல், அச்சுறுத்தல் பண்றாங்க.
எனக்கு தெரிஞ்சு நான் வந்து பெருசா பெரிய விஞ்ஞானியா அறிவாளியே கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்லயும் அந்த நம்ம பாக்குற காணொலியிலையும் இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப தவறு. தயவு செய்து ஐயா கலைஞர் ஆட்சி காலத்திலையும் சரி, இன்னைக்கு ஸ்டாலினோட காலத்திலையும் சரி, பழி வாங்கும் படலத்தை விட்டுடுங்க. அவங்க பழி வாங்க நினைச்சாங்கன்னா இந்த தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு ஆட்சி இருந்துன்னு சரித்திரம் இல்லாம போயிடும். அதுக்கு அண்ணாமலை இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு, அதையும் சொல்லிடலான்னு ஆசைப்படுறேன். ஏடிஎம்க்கு பிறந்த காலத்துல அண்ணாமலை எங்க இருந்தாருன்னு தெரியாது. நல்லா புரிஞ்சுங்க. ஏடிஎம்க்கு பிறந்த காலத்துல அண்ணாமலை எங்க இருந்தாரு, பிறந்தாரா வளர்ந்தாரா இருந்தாருன்னு தெரியாது. அவர் சொல்றாருங்க, அவ்வளவு நக்கலா, அணைய போற விளக்கு பிரகாசமா எரியும், அப்படிதான் ஏடிஎம்கே வந்து அணைய போகுதுங்கிறாரு. எவ்வளவு நக்கல், எவ்வளவு நையாண்டி, எவ்வளவு திமிரு இருந்திருக்காங்க. இதையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். அப்படியே பிறண்டு வருவாங்க. அண்ணன் சீமான் பின்னாடி புரட்சி வெல்ற ஒரு புரட்சியை படுத்துவாங்க. 26ல அனைத்துக்குமே முடிவு தெரியும்.
என்னோட 1% வாக்கு அதிகமாக வாங்கிட்டாருன்னா நான் வந்து கட்சியை கழிச்சிறேன்னு சீமான் அண்ணன் சொல்றாரு அப்படின்னு கேள்வி வைக்கிறாரு. ஆனால் அண்ணாமலை சொன்ன அந்த பதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி உங்களுக்கு கருத்து?
அண்ணன் சீமான் எது சொன்னாலும் அதுக்கு விவண்டவாதமா பேசுறது தான் அண்ணாமலையோட பழக்கமாகி போச்சு. இது வந்து கடந்த கால வரலாறுலாம் எடுத்து பார்க்கணும் அண்ணாமலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் அரசியலுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 2 ஆண்டு காலம் தான் ஆகுது. அண்ணன் சீமான் வந்து திரைப்படத்துறையில் 35 வருடம் 30 வருடம் பணியாற்றியிருக்காங்க. 12 வருடமா 14 வருடமா அரசியல் ஆரம்பித்து ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு மாவட்டமாக ஒவ்வொரு தொகுதியாக எந்த இடத்துல எது நடந்தாலும் அங்கே குரல் கொடுத்து மக்களுக்காக போராடி பல வெற்றிகளை தேடி தந்தவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். ஆனால் அண்ணாமலை எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்ப பார்த்தாலும், அதாவது எனக்கு ஒரு உண்மையை சொல்ல தோணுது, விஜயலட்சுமி அம்மா பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அந்த விஜயலட்சுமி அம்மா வந்து கர்நாடகா, அண்ணாமலையும் கர்நாடகா. ஒருவேளை இவர் தூண்டி விட்டு தான் அந்த அம்மா அப்பப்ப பேட்டி கொடுக்குதோ, அண்ணனை மிரட்டுதோ அப்படிங்கிற மாதிரி எங்களோட மனசுல வந்து தோணுது. வந்தவொடனே ஏதோ படிச்சவர், ஒரு IAS officer, ஒரு போலீஸ்காரு, ஒரு நல்ல பதவியில இருந்தவர், ஏதோ நாகரிகமா அரசியல்ல முன்னெடுத்து செய்வாரு, அதுல பிஜேபிக்காரங்க நிறைய பேர் வந்து நிறைய சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினைச்சா அவர் அங்கங்க கேமரா வைக்கிறது, இந்த திருச்சி சிவான்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை தூண்டி விடுறது, அப்புறம் பாத்தீங்கன்னா ராகவன்ட்டு ஒருத்தர் பாத்ரூம்ல வந்து பேசுனது, அப்புறம் நம்ம ரகுராம், அதாவது பொண்ணு காயத்ரி ரகுராம், அவங்கள வந்து சேர்த்துக்கிட்டு அவங்கள வெளியேற்றுனது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குஷ்பு, இந்த மாதிரி ஏகப்பட்ட நடிகைகள் பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பிஜேபிக்கு போயிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தெரிச்சு தலை தெறிக்க ஓடி வராங்க. இதெல்லாம் அண்ணாமலைக்கு வந்து கண்ணுக்கு தெரியாது. ஒரு பொது வழியில ஒரு நிருபர், அது வந்து என்ன நிகழ்ச்சின்னு கேட்டீங்கன்னா ஐயா ஆதித்தனார் அவர்களோட நினைவு நாள், அந்த பங்கன்ல வந்து ஒரு நிருபர் வந்து கேள்வி கேட்கிறார். நிருபர்களுக்கு எப்போதுமே ஒரு சில பழக்க வழக்கங்கள் உண்டு. ஏடா கூடமா கேள்வி கேட்டா சீமான் வாயிலிருந்து ஏடா கூடமா பதில் வரும், அது ஒரு வாரம் வச்சு ட்ரெண்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறது நிருபர்களோட பழக்கம். அப்படிதான் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்லணும்? சரிண்ணே பரவாயில்லண்ணே, நான் வந்து உங்களை விட ஒரு ஓட்டு நான் வாங்கி காட்டுறேன், ஜெயிச்சிடுவேன், நான் வந்து உங்களை வந்து ஆட்சி உங்களோட கட்சியை வந்து கலைக்க சொல்றேன் அப்படின்னு சேலஞ்சு பண்ணும். அதை விட்டுட்டு என்ன சொல்றாரு? அண்ணனுக்கு வேற வேலை இல்லை, பாக்கணும் நல்லா தான் பேசுவாரு, நல்லா தான் சொல்லுவாரு, நான் அண்ணா ரொம்ப மேல மரியாதை வச்சிருக்கேன்னா நான் அண்ணனுக்கு விட்டு தரேன்னா ஒன்றும் இல்லைன்னா நான் 20% தரேன்னா 50, நீ யாரு? 20% 50% சீமானுக்கு கொடுக்கறது நீ யாரு அண்ணாமலை? உங்களால முடிஞ்சா அரசியல் ரீதியா பேசுங்க, அந்த பொம்பளை வச்சு பேசாதீங்க. அண்ணன் வந்து எப்பெல்லாம் விஜயலட்சுமி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குதோ, வீடியோ போடுதோ, உடனே என்ன தொட்டுப்பாரு, ஒரு ஊர்க்காயா தொட்டுக்கிறது, ஒரு நீதிபதியா விஜயலட்சுமி எனக்கு பஞ்சாயத்து பண்ணி வச்சுக்கிட்டு அண்ணன் சொன்னாரா? தயவு செய்து அண்ணாமலை பெரிய ஆளு தான், மரியாதை கொடுத்தா பேசுறேன். தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள் இல்லை, இங்க வந்து தாமரை மலரும்னு நினைக்காதீங்க. அம்மா தமிழிசை வந்து சொன்னாங்க, மலர்ந்துடும் மலர்ந்துடும் மலர்ந்துடுனாங்க, மலரமா போயிட்டாங்க. இங்க நாம் தமிழர் வெல்லும். இந்த நடந்து முடிந்த தேர்தலில் கண்டிப்பா வெற்றி பெறுவோம். 26 அண்ணன் சீமானோட கையில தாங்கிறது என்ன மாதிரி தொண்டர்கள் உறுதியா சொல்றோம்.